உங்கள் கொடிகம்பம் ஜோதி வழங்கும் நித்திய ஜோதிடம். ஒருவன் ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதி கூடி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து லக்னாதிபதியும் பஞ்சாமாதிபதியும் கூடி நீசமாகவோ அஸ்தமாக இருந்துவிட்டால் அவர் ஜாதகத்தில் திருமணம், வாரிசு, தீராத வழக்கு, பரம்பரை நோய், தீராத கடன், ருதுவாகாமல் இருத்தல், இது மாதிரி பாரம்பரிய தோஷம் மிகுந்தவர்கள் இருப்பார்கள். பரம்பரையாக அண்ணன் தம்பி நாலு பேர் திரும்ப முடியல, அக்கா தங்கச்சி நாலு பேர் திரும்ப முடியல, நாலு பேருக்கு குழந்தை இல்லை, ரெண்டு பேர் இப்படி பரம்பரை பரம்பரையாக சில குறைபாடுகள் இருந்து கொண்டே இருப்பதற்கு காரணம் இந்த கிரகம் இருந்து விட்டால் இப்படித்தான் இருக்கும். இந்த துன்பத்தை அவர்கள் வாழ்ந்துதான் கழிக்க வேண்டும். இதுக்கு பேர் கர்மவினை என்று பெயர். நன்றி, வணக்கம்.